அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்ம நபிமார்களின் வரலாறு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நபி யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் வரலாறை பார்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பாகம் இரண்டு பார்க்க போகிறோம். பாகம் ஒன்று பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். யூசுப் அலைஹி வஸல்லம் அவர்களின் அழகுல மயங்கி காதலில் அவங்க விழுகிறாங்க. நம்ம நேற்று அந்த பார்த்தோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக யூசுப் நபி வந்து தப்பிச்சு வேறு ஏதாவது வழி கிடைக்குமா அப்படின்னு ஓடுறாங்க. அவங்களும் கணவன் இல்லாத நேரத்தில் அவங்கள வந்து அடையணும்னு ஆசைப்பட்றாங்க. அவங்களும் அழகுல சலிச்சவங்க இல்லை. அந்த பெண் அவங்கள அதாவது தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு யூசுப் அலி வஸல்லம் அவங்க வாசல் வழியாக ஓடுறாங்க. அதை வந்து அந்த பெண் வந்து அவங்க பின்னாலேயே அவங்களும் ஓடுறாங்க. இப்போது யூசுப் நபியோட பின் சட்டையை அவங்க பின்புறமாக இழுக்கிறாங்க. அவங்களோட சட்டை கிழிஞ்சிருது. யூசுப் அலி வஸல்லம் அவர்கள் வாசலை திறக்கிறாங்க. அப்போது அந்த பெண்ணினுடைய கணவர் வந்துடுறாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு சுலைக்கா அவங்க இருக்கிறாங்க இல்லையா, உங்களோட மனைவியை இவன் துன்புறுத்திட்டான், இதுக்கு நீங்கள் இவனுக்கு என்ன தண்டனை கொடுக்க போகிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இவருக்கு சிறை தண்டனை கொடுக்க போகிறீங்களா இல்லை துன்புறுத்தும் தண்டனை கொடுக்க போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க சுலைக்கா. இந்த பொய்யை மறுத்த யூசுப் நபி அவர்கள் இவர்கள்தான் என்னை அழைச்சார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க யூசுப் நபி. இவரோட சட்டை முன்புறமாக கிழிஞ்சிருந்துச்சுன்னா இந்த பெண் உண்மைதான் சொல்கிறாங்கன்னு அர்த்தம். இந்த சட்டை பின்புறமாக கிழிஞ்சிருந்துச்சுன்னா யூசுப் அவர்கள் உண்மை சொல்கிறார்கள், இந்த பெண் பொய் சொல்கிறார் என்று அர்த்தம். அதே மாதிரி அந்த சட்டை பின்புறமாக தான் கிழிந்திருந்தது. அவங்க எஜமா, உங்களோட சூழ்ச்சி தான் இது, நீங்கள் உடனே அல்லாஹ்வுக்கிட்ட பாவ மன்னிப்பு கேளுங்கள், நிச்சயமாக பாவம் செய்தவளாய் இருக்கிறாய் என்று அந்த பெண்மணியை பார்த்து எஜமான் கூறுகிறான். அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இந்த விஷயம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊருக்குள்ளே கசிய ஆரம்பிச்சு விட்டது. அமைச்சரோட மனைவி அவங்க அடிமை கிட்ட காதல் வசம் படுறாங்க. காதல் வசப்பட்டுட்டாங்க அப்படின்னு ஊருக்குள்ளே இந்த விஷயம் கசிய ஆரம்பிக்குது. இதை கேட்ட அந்த பெண்மணி ஊரில் உள்ள எல்லா பெண்கள்கிட்டையும் எல்லா பெண்களையும் அவர்கள் விருந்துக்கு அழைக்கிறாங்க. எல்லாரும் விருந்து சாப்பிட்டதுக்கப்புறம் எல்லாரோட கையிலையும் ஒரு பழத்தையும் கத்தியையும் கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு யூசுப் நபியை அவங்க முன்னால் நடந்து போக சொல்கிறாங்க. யூசுப் நபி அழகை பார்த்து எல்லாருமே பழத்தை அறுக்கிறதுக்கு பதிலாக அவங்களோட கைகளை அறுத்து விட்டாங்க. உடனே விருந்துக்கு வந்த பெண்மணிகள் எல்லாருமே சொல்கிறாங்க, நிச்சயமாக இவர் மனிதராக இருக்க முடியாது, இவர் ஒரு மலக்குமார்களாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பெண்மணி அந்த சுலேகா, அடிமையை சேர்த்து வச்சு என்னை இழிவுபடுத்தினீங்களோ, அவர்தான் இவர் என்று கூறினார். ஒரு தடவை அவரை நீங்கள் பார்த்ததுக்கே தன்னை மறந்து நீங்கள் கையை அறுத்துக்கிட்டீங்க. ஆனால் அவர் இங்கே தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. நான் அவரை தினந்தோறும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்போது எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு மேலும் நான் தான் அவரை ஆசைப்பட்டு அழைச்சேன். ஆனால் அவர் மன உறுதியோடு நின்று விட்டார். ஆனால் அவர் எனக்கு ஒரு நாள் ஒத்து உழைக்கலைன்னா நான் கண்டிப்பாக அவரை சிறை அடிச்சிருவேன், சிறை பிடிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நான் அவரை தப்பான தப்பானவர்களாக ஒருத்தரை மாற்றிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறாங்க. எனது இரட்சகனே, என்னை எதை பக்கம் இவர்கள் பக்கமாக இழுக்கிறாரோ இதை விட எனக்கு சிறைச்சாலையே மேலானது. இந்த பெண்மணியிலேருந்து என்னை காப்பாற்றலைனா, இந்த பெண்களோட சூழ்ச்சியிலேருந்து என்னை காப்பாற்றலைனா பக்கம் நான் சாய்ஞ்சிருவேனோ என்னமோ, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு யூசுப் நபி அவர்கள் துவா செய்கிறாங்க. சம்பவத்தை இந்த அறிந்த அந்த அந்த நாட்டு அரசன் யூசுப் நபி அவர்களை சிறையில் அடைச்சிடறான். எதுக்குன்னா பெண்களிடத்துலேருந்து அவரை காப்பாற்றுறதுக்காக. சிறையில் இருக்கும்போது அல்லாஹ்வினுடைய ஆற்றலை எடுத்துரைத்து அந்த பக்கத்து மக்களை எல்லாம் இழுக்கிறார்கள்.
சிறையில் இருக்கும்போது இரண்டு சிறைவாசிகள் சொல்கிறார்கள், நான் ஒரு கனவு கண்டேன், அந்த கனவுக்கு நீங்கள் விளக்கம் சொல்லுங்கள் என்று. அதில் ஒரு சிறைவாசி, நான் திராட்சை பழத்திலிருந்து மதரசம் பிழிவது போல் கனவு கண்டேன் என்று சொன்னார்கள்.
இரண்டாவது சிறைவாசி, நான் தலையில் ரொட்டி சுமந்து கொண்டு போய் கொண்டு இருக்கும்போது பறவைகள் அதை கொத்தி தின்பது போல் கனவு கண்டேன் என்றார். கண்டிப்பாக நீங்கள் அறிவுள்ளவர்களாகவும் நல்லவர்களாகவும் இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கனவுக்கு விளக்கம் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு யூசுப் அலி வஸல்லம் அவர்கள்கிட்ட கேட்குறாங்க. இதை கேட்ட யூசுப் அலி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் கொடுத்த அறிவிலிருந்து நான் விளக்கம் சொல்கிறேன் என்று சொல்கிறார்கள். யார் மதரசம் பிழிவது போல் கனவு கண்டாரோ அவர் கூடிய சீக்கிரமே விடுதலையாகி வெளியே ஏறுவீர்கள் என்று கூறுகிறார். உங்களோட முதலாளிக்கு நீங்கள் மதரசம் பிழிந்து குடிப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ரொட்டி சுமந்து கொண்டு போவது போல் கனவு கண்டாரோ அவர் சிலுவையில் அறையப்பட்டு இறந்து விடுவார்கள் என்றார். உங்களோட உடலை பறவைகள் கொத்தி திங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் சொன்ன மாதிரியே அந்த ஒரு சிறைவாசி விடுதலை ஆகி போயிடுறாங்க. உங்களோட அரசன்கிட்ட என்னுடைய என்னை பற்றி எடுத்து உரைங்க அப்படின்னு சொல்லி கோரிக்கை வைக்கிறாங்க விடுதலையான அந்த சிறைவாசி கிட்ட. ஆனால் அந்த விடுதலையான சிறைவாசி சைத்தான் மறக்கடிச்சிடுறான். யூசுப் அலி வஸல்லம் அவர்களை பற்றி அவர்களை பற்றி சொல்லவே இல்லை. யூசுப் நபி அவர்கள் மேலும் சில காலம் சிறையிலே தான் இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் இதன் தொடர்ச்சி நாளை பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.